இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான non veg ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற non veg ரெசிபி மீன் குழம்பு தான். இந்த மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுதும்பு மீன் வச்சு செய்ய போகிறோம். சுதும்பு மீன் அப்படின்னாலே வந்து இது கோல்டு காஃபுக்கெல்லாமே ரொம்ப நல்லது. இப்போ இருக்க கிளைமேட் சேஞ்சுக்கு வந்து நம்ம வந்து இந்த சுதும்பு மீன் குழம்பு வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சுதும்பு மீன் வந்து அரை கிலோ போல் வாங்கி சுத்தம் பண்ணியிருக்கேன். இதை கடைசியாக நம்ம ஒரு வாட்டி மஞ்சள் தண்ணிலையும் அலசி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சுதும்பு மீன் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மண்சட்டியில் ஒரு எட்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை நம்ம தோல் உரித்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கொஞ்சம் வதங்கும் பொழுது ஒரு தக்காளி பழத்தையும் நறுக்கி இதோட சேர்த்து நல்லா கலந்துருங்க. ஒரு ஸ்பூன் போல் தனியாக சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஒரு மிக்சரில் இதை சேர்த்து நல்லா விழுதாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் நம்ம ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கோம். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சிருக்கிற விழுதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துருங்க. இது கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்ம கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருங்க. இப்போ இது மசாலா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இது நல்லா இந்த மாதிரி கொதிச்சு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஒரு மீடியம் லெமன் சைஸ் அளவு புளியை ஒரு டம்ளர் போல் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். அதை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. தண்ணி தேவைப்படுறதை பார்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மொத்தம் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த புளியோட வாசனையும் மிளகா வாசனையும் போகிற அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு வாட்டி கலந்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு அங்கங்கே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சிருக்க சுதும்பு மீனை சேர்த்துடலாம். இந்த மீன் சேர்த்துட்டு நம்ம கரண்டி போட்டு கலக்கக்கூடாது. இது அப்படியே வந்து இந்த சட்டியை நம்ம வந்து ஒரு துணி பிடிச்சி ஒரு வாட்டி சொலட்டி வச்சிடலாம். இது நீங்கள் கரண்டி போட்டு கலந்திங்கன்னா மீனெல்லாம் உடஞ்சிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து நம்ம மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம கருவேப்பிலையை ஒரு ரெண்டு கொத்து போல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி சொலட்டி வச்சுருங்க.
இப்போ நம்மளுடைய சுவையான சுதும்பு மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சுதும்பு மீன் குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.